1008 புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் 1, 2 தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
நீங்க வந்து ஒரு சனீஸ்வரர் கோவில் கட்டியிருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி சார் அந்த சனீஸ்வரர் கோவிலோட அமைப்பை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவதையும் தெய்வத்தையும் நாமே தொட்டு வணங்கலாமா. இங்கே இருக்கிற சகசலிங்கத்துக்கு நாம் கொண்டு வருகிற நெய்யோ பாலோ பன்னீரோ கொண்டு நம் கையாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவரை கட்டி பிடித்து கொள்ளலாம். எப்பவுமே கையில் சோழி பிரசன்னம் வச்சுருப்பேன். அதை வைத்து அந்த சோழியை உருட்டும் பொழுது சனி பகவானுடைய இருப்பிடம் அந்த இடத்துல வாங்கி அந்த இடத்துல சனி பகவானுக்குன்னு ஒரு ஆலயம் அமைத்தோம்.
இப்ப பிரபஞ்சத்துல நிறைய கடவுள்கள் இருக்கு. உங்களுக்கே சார் சனி பகவானுக்கு கோவில் அமைக்கணும்னு சொல்லி
தர்மம் செய்பவனை இவனை மாதிரி காப்பாற்றுறது யாரும் இல்லை. அதர்மம் செய்பவனையும் தர்மத்திற்கு எதிராக நடப்பவரையும் இவனை மாதிரி தண்டிக்கிறது எதுவும் இல்லாத பொழுது நான் யோசித்தேன். சோழியை ஒவ்வொரு முறையும் உருட்டி அந்த ஆலயத்திற்கு கூட சனி பகவானை ஒவ்வொரு முறையாகவே செதுக்கி செதுக்கி 6 அடி உயரத்தில் அமைத்தேன். யாரை நெருங்கக்கூடாது என்று பயந்தார்களோ நான் அவரை நெருங்கினமா, என்னை அவர் கைவிடவே இல்லை. அது மட்டும் கிடையாது, அந்த ஆலயத்திற்கு வருகின்ற மக்களையும் அவர் கைவிட்டதே இல்லை. எல்லாம் இழந்து, உறவை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவில் இன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி ஒரு உயர்ந்த நிலையில் என்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பவன் இறைவன் தான்மா. தெய்வ பக்தி. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், கடவுளை கும்பிட்டோன்னே எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு விதை போட்டால் அது முளையிறதுக்கு கொஞ்சம் காலம் இருக்கு இல்லையா?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட சோழி பிரசன்ன ஜோதிடர் பிரம்மஸ்ரீ Dr e. அண்ணாசாமி அவர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லம்மா இருக்கம்மா.
சார், நீங்க வந்து ஒரு சனீஸ்வரர் கோவில் கட்டியிருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி சார் அந்த சனீஸ்வரர் கோவிலோட அமைப்பை பத்தி சொல்ல முடியுமா சார்?
சனீஸ்வரன், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் 3 கிரகங்களை வந்து முக்கியமாக சொல்லுவாங்க. அதில் முதல் கிரகமாக குரு பகவானை சொல்லுவாங்க, இரண்டாவது ராகு கேதுவை சொல்லுவாங்க, மூணாவது சனீஸ்வரனை சொல்லுவாங்க. மற்ற கிரகங்களுடைய நடப்பெல்லாம் நார்மலாக பார்த்துருவாங்க. ஆனால் அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சம், ஒரு பயம் கலந்த உணர்வோடு தான் பார்ப்பாங்க. காரணம் என்னென்னா, மற்ற தேவதைகள் கொடுக்கக்கூடியதையெல்லாம் தடுக்கின்ற சக்தி இவனுக்கு. இப்போ உதாரணமாக ராகு பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் யோகக்காரகன்னு சொல்லுவாங்க. அவர் கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுப்பார். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, உயர்ந்த பதவி, உன்னதமான நிலையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யோகக்காரன். ஆனால் அதை தடுக்கக்கூடிய சக்தியெல்லாம் சொல்லுவாங்க. ராகுவை போல கொடுப்பவனும் இல்லை, ராகுவை போல கெடுப்பவன் இல்லை என்பார்கள். ராகு யாரையுமே கெடுக்கிறது இல்லை, நம்முடைய வினைக்கேற்ற விளைவை தருவார். அதை தடுக்கின்ற சக்தி சனி பகவானுக்கு தான். ஏன்னா கர்மாவின் கர்த்தா. ஒரு நல்ல மனைவி அமையலும், ஒரு நல்ல பிள்ளை அமையலும், ஒரு நல்ல தொழில் அமையலும்னா சனி பகவான் வேணுங்க. அந்த வகையில் நான் ஒரு சோழி பிரசனம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடராக இருக்கிறதுனால என்னுடைய மனசு பூராமே இந்த சனி பகவானை சுற்றி தான் வந்தது. சனி பகவானை பற்றியே ஒரு நினைவுகள். ஆனால் எங்கே போனாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பயம், ஒரு அச்சம். அவர் யாருக்குமே கர்மாவுக்கேற்ற பலனை தான் தருவார். சராசரி மனிதனிலிருந்து தேவரிலிருந்து ஏன் இறைவனாக இருந்தாலும் கூட அவருடைய கர்மாவின் பலனை தருவதில் அவர் பாகுபாடே பார்க்கறதில்ல. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை நான் நெருங்கினேன். காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு ரொம்ப பிரியம். ஒரு நிலையில் பார்க்கும்போது சனியும் எல்லாம் இருந்தும் இல்லாதவன் தான். அழகான மனைவி இருந்தும் அந்த மனைவியோடு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அழகான தந்தை சூரிய பகவான் இருந்தும் அந்த தாய் தந்தையரோடு வாழ முடியாத ஒரு நிலை. ஆனாலும் அவன் தவம் இருந்தான். அந்த தவத்தினால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடைச்சதுங்க. அந்த சனியின் மீது ஒரு ஈடுபாடு. என்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறுகிய காலம் தான். குருவோ ஒரு வருடம், ராகு கேதுவோ 1.5 வருடம், சூரியனோ ஒரு மாதம், சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இப்படி அந்த குறுகிய காலம். ஆனால் அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 வருட காலம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீண்ட கால பயணம் பண்ணி அவருடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியதில் இவனுக்கு ஈடு இல்லை, இவனுக்கு இடை இல்லை. இவரை பற்றி தேடல் தேடல் தேடல். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணிக்கு அருகே ஒரு அடர்ந்த காடுமா. அந்த காடுகிட்ட பார்த்தீங்கன்னா அகூர்னு சொல்லுவாங்க. திருத்தணியிலேருந்து சோளிங்கர் போகிறதுக்கு இடையில அகூர். அந்த அகூர்லேருந்து உள்ளே போனால் அடர்ந்த மலை. அந்த மலைக்கு கீழே ஒரு நாள் உட்காந்துருந்தேன். என் நண்பரோட போகும்போது உட்காரும் பொழுது ஏதோ ஒரு நீல கலர்ந்த ஒரு ஒரு நிறம் என்னை சூழ்ந்திருப்பதை போல உணர்ந்தேன். மனசுக்கு இனம் புரியாத ஒரு பயம், அச்சம். அதே நேரத்தில் மனசில் ஒரு அமைதி கிடைச்சிது. அந்த நிலையை வச்சு பார்க்கும்போது நான் எப்போவுமே கையில் சோழி பிரசன்னம் வச்சுருப்பேன். அதை வைத்து அந்த சோழியை உருட்டும் பொழுது சனி பகவானுடைய இருப்பிடம், சனி பகவானுடைய அருள் நிறைந்த இடமா எனக்கு தெரிஞ்சுதுமா. உடனே அந்த இடத்த வாங்கலாம்னு நினச்சேன். பொருளாதாரம் என்கிட்ட இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அந்த இடத்துல வாங்கி அந்த இடத்துல சனி பகவானுக்குன்னு ஒரு ஆலயம் அமைத்தேன் என்று தான் சொல்வேன். அது எப்படி வைக்கிறது? ஏற்கனவே 2-3 இடங்களில் சனி பகவான் உச்சத்தில் இருக்கின்றார். ஒரு ஏழை சொல் அரங்கேறுமாங்கிற மாதிரி நான் எவ்வாறு அமைப்பது எங்கும்போது அதுக்கான பெயரையும் அவரே தந்தார். பாதசனி என்று ஒரு பெயரை அவரே தந்தார். அப்போ அந்த சனி பகவானுக்கு பாதசனீஸ்வரர். சரி, சனி பகவானை அமைப்பதற்கு பொருள் தேடும் இல்லையா? ஒன்று சொல்கிறேன், இவனை மாதிரி கொடுப்பவன் எவனுமே இல்லை. சனி பகவான் மாதிரி கொடுக்கிறது எவனும் இல்லை. கெடுப்பது என்பதில் நம்முடைய வினைதான். தீதும் நன்றும் பிறதர வர நாம் செய்த வினைக்கேற்ற விளைவு சனி பகவான் தருவார். அந்த வகையில் பார்க்கும்போது அங்கே ஒரு சனி பகவானுடைய ஆலயம் அமைக்க முயற்சி பண்ணேன். ரெண்டாவது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நான் நெருங்கின விதமே வேறு. சனி பகவானை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நெருங்கவே மாட்டார்கள். நான் நெருங்கினது யாருமே இல்லாத ஒரு அனாதையான ஒரு எல்லாம் இழந்த நிலையில் தான் நான் சனி பகவானுடைய பாதத்தை நோக்கி நகர்ந்தேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு இருக்குது.
அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, பொங்கு சனி, மங்கு சனி என்று சனி பகவான் அந்த வலையை நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற முறை நம்முடைய வீசுவார்மா. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு யோசனை, ஏன் இவரை பாத சனியாக வைக்கக்கூடாது? அதாவது ஜென்ம சனியும் கண்டக சனியும் அர்த்தாசிரம சனியும் கடுமான விலைகளை தந்தாலும் கூட இந்த பாத சனி, இந்த பாத சனி என்பது நமக்கெல்லாம் தெரியும். ராவணனை தெரியும். ராவணனை சனி பகவான் நெருங்குகிறார், நெருங்கவே முடியல. நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு கட்டடத்தில் அவன் ஒரு ஏதோ ஒரு நிலையை கடந்து அரண்மனைக்கு நுழையும் போது காலை வந்து தண்ணீரை வச்சு கழுவும் போது கொஞ்சம் இடைவெளி விட்டுறான். அந்த இடைவெளி பாதத்தின் மூலமாக அவனை நெருங்குகின்றார், பற்றுகின்றார். நல்லவன் தான், சிவபக்தன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் விநாசகாலே விபரீத புத்தி என்பதைப் போல அந்த காலம் கெடும்பொழுது அவனுடைய மனமும் கெட்டது. அதன் காரணமாக அவ்வளவு பெரிய குபேரனே வென்றவன், சிவன் இருக்கின்ற அந்த கைலாயத்தை அசைத்து பார்த்தவன், விதி அவன் தலை கீழே விழுந்தது. அதற்கு காரணம் சனி பகவான் தான். அதாவது தர்மம் செய்பவனை இவனை மாதிரி காப்பாற்றுறது யாரும் இல்லை. அதர்மம் செய்பவனையும் தர்மத்திற்கு எதிராக நடப்பவரையும் இவனை மாதிரி தண்டிக்கிறது எதுவும் இல்லாத பொழுது நான் யோசித்தேன். சோழியை ஒவ்வொரு முறையும் உருட்டி அந்த ஆலயத்தில் கூட சனி பகவானை நான் எப்படி சொல்கிறது, பூர்வ ஜென்ம புண்ணியமா தவமா தெரியலுமா, ஒவ்வொரு முறையாகவே செதுக்கி செதுக்கி 6 அடி உயரத்தில் அமைத்தேன். எப்படின்னா அந்த சனீஸ்வரனை பொறுத்தவரை இப்படித்தான் இருப்பார் என்றெல்லாம் இல்லை. கிரகங்களை பார்த்தா கோள்கள் வடிவம் தானே உருண்டு கொண்டிருக்குது. இவர் எப்படி அமைத்தேன்னா, இடது கையில் வில்லம்பு, வலது கையில் சிவலிங்கத்தை வச்சு சிவ பக்தனாகத்தான் நான் உருவாக்கினேன். காரணம் என்னென்னா, சனிவனுடைய பார்வை, குருவின் பார்வை பார்த்தீங்கன்னா வலுவானது. புல்லு முளைக்காத இடத்த கூட பூக்கக்கூடியது, பாலைவனத்தை கூட பசுஞ்சோலையாக மாற்றக்கூடியது. ஆனால் சனியின் பார்வை அப்படி இல்லை. ஏன்னா அவர் மனைவி அவருக்கு கொடுத்த சாபம். சனி பார்வை கடுமையானது. சனியின் பார்வையை சந்திக்க தேவர்கள் மட்டுமல்ல இறைவனும் அஞ்சுவான் என்று சொல்வார்கள். அப்போ எப்படி இவரை வழிபாடு செய்வது? அப்போ தான் எனக்கு சனி சிக்னாப்பூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கு சனி பகவானே அவங்க கையினாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி வணங்குவாங்க. ஆனால் உருவம் கிடையாது, ஒரு மலை போன்ற ஒரு குன்று போல சின்னது தான். பட் நான் எப்படி அமைச்சேன்னா முழு வடிவம் என் மனசில் எப்படி இருப்பார் சனி பகவான் என்று நான் பிரசன்னத்தில் பார்த்து தெரிஞ்சு சனி பகவானை இடது கையில் வில்லம்பு, வலது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்தினுடைய வடிவம். அந்த வடிவத்தில் நான் அவரை அமைத்தேன். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னென்னா, கிராமத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, சாட்சிக்காரங்காலில் விடுறதை விட சண்டைக்காரங்காலில் விடுறது நல்லது என்பார்கள் அல்லவா? அப்போ ஏன் இப்படியே நம்ம அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி என்று சனி பகவானுடைய பாதிப்பு குறைவு ஏன் இவனை நெருங்க கூடாது என்று பார்த்த பொழுது அதுக்கு நான் தான் என்னையே நான் ஒரு கருவியாக்கிட்டேன். மகர ராசி திருவோண நட்சத்திரம். நான் என் வாழ்க்கையில் 3 சனி நேரில் சந்தித்தேன். அர்த்தாசிரம சனியை சந்தித்தேன், பாத சனியை சந்தித்தேன், ஜென்ம சனியை கடந்து வந்து விட்டேன். இந்த காலகட்டத்தில் நான் பிடித்த பாதம், நான் நம்பிக்கையோடு நகர்ந்தது சனி பகவானுடைய திருப்பாதம். அப்போது சனி பகவான் இங்கே சிவபக்தனாக இருக்கார். அப்போ இங்கே வருகின்ற அடியார்களுக்கு அங்கே நல்லெண்ணெய் கொடுக்குறாங்க. அந்த நல்லெண்ணெயை கொண்டு உச்சியிலேருந்து பாதம் வரை அபிஷேகம் செய்யும் பொழுது அற்புதமான பலனை தரக்கூடியதுமா.
ஓகே சார், இப்போ முதல்ல சனி பகவான் சொன்னாலே வந்து திருநள்ளாறு தான் வந்து முதல்ல வந்து ஞாபகத்துக்கு வரும். இப்போ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நீங்க கட்டின இந்த திருத்தணி கோவில்.
கண்டிப்பாக
ஸோ கோவிலோட அமைப்பு எப்படி சார் இருக்கு மற்ற கோவிலோட?
இது அதாவது மற்ற கோவில்கள் எல்லாம் ஆண்டுகள் பல கடந்துடுச்சுமா இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அவருடைய பக்தன், சனீஸ்வர பக்தன், அவருடைய அடியார், என்னால் முடிஞ்சது தானே, என்னுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இயற்கை எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தது. அடர்ந்த காடுமா, உயர்ந்த மலை, அதற்கு அருகில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
இப்போ நிறைய இப்போ நீங்க சொன்ன மாதிரி நல்லெண்ணெயால வந்து பக்தர்களே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வேற எந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள்லாம் உங்க கோவில்ல இருக்குது சார்?
இது மட்டும் கிடையாதுங்க, சனீஸ்வர பகவான் மட்டும் கிடையாது, இங்கே சகஸ்ரலிங்கம்னு சொல்லுவாங்க. சகஸ்ரலிங்கம் என்பதெல்லாம் ஒரு லிங்கம் இருக்கும், அதை ஓம் நம சிவாயா என்று சொன்னாலே போதும். ஆனால் சகஸ்ரலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்குவது, ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் நம்ம உருவாக்குறோம், அவனை நெருங்குவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தூரம் நின்று எட்டி நின்று ஏக்கத்தோடு பார்க்குறோம். ஆனால் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவதையும் தெய்வத்தையும் நாமே தொட்டு வணங்கலாமா. இங்கே இருக்கிற சகஸ்ரலிங்கத்துக்கு நாம் கொண்டு வருகிற நெய்யோ பாலோ பன்னீரோ கொண்டு நம் கையாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவரை கட்டி பிடித்து கொள்ளலாம், நெருங்கி வரலாம். அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலை எதுவுமே இல்லையா, நம்முடைய கண்ணீரை அவர் மீது சொல்லலாம். அது கூட இல்லையா, அவர் மேலே கையை வைத்து தலையை சிரசை வச்சு மனமுருக பிரார்த்தனை பண்ணலாம். அதே மாதிரி பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா 16 அடி ஆழத்தில் பிரத்யகரா தேவி என்று நான் பேசிக்கலி பிரத்யகரா தேவியுடைய உபாசகர். பிரத்யகரா தேவியும் பக்கத்திலே கால பைரவரும் 8 8 அடியில் நான் வச்சுருக்கேம்மா.
இப்போ பிரபஞ்சத்துல நிறைய கடவுள்கள் இருக்கு. உங்களுக்கே சார் சனி பகவானுக்கு கோவில் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு யோசனை.
ஆமாம், நான் தான் சொன்னேன் அல்லவா, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, ஆனாலும் ஏதோ ஒன்று பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஜாதகம். இந்து தர்மத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறக்கும்போது ஜாதகம். அந்த ஒரு பெண் பிறக்கின்றால் அவளுக்கு ஜாதகம். சரி, ஜாதகம் எழுதலைன்னா அந்த பெண் ருதுவாகிறாள். அவள் பூ பெய்தும் பொழுது அந்த டேட்டில் இருந்து ஜாதகம் கணிக்கின்றார்கள். அந்த கணிக்கின்ற ஜாதகம் நம்பிக்கை இல்லாட்டாலும் எட்டி பார்க்குறோம். கிளி ஜோசியம் எலி ஜோசியம் 1000 ஜோதிடம் இருந்தாலும் கூட ஒரு நம்பிக்கை மனிதர்கள். என்னுடைய அனுபவத்தில் நான் நம்புகின்றேன், நான் நம்புகிறேன். என்னை நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கு நான் சோழி பிரசனம் பார்த்து பலன் சொல்கின்றேன். அதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் தான். என்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா யாரை நெருங்கக்கூடாது என்று பயந்தார்களோ நான் அவரை நெருங்கினமா, என்னை அவர் கைவிடவே இல்லை. அது மட்டும் கிடையாது, அந்த ஆலயத்திற்கு வருகின்ற மக்களையும் அவர் கைவிட்டதே இல்லை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி கோவில் வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு பக்தர்களுடைய வருகை எப்படி சார் இருக்கு?
பக்தர்களை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கின்ற கேட்கின்ற ஒவ்வொருவரும் வர்றாங்க. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மா தான். அவன் அருளால் அவன்தால் பணிந்து அவன் அழைத்தால் மட்டுமே அங்கு வர முடியும்.
இப்போ நீங்க வந்து தனி தனி மனுஷனா வந்து இந்த கோவிலை வந்து அமைச்சிருக்கீங்க. உங்களுக்கே நிறைய பிரச்சனை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மீறி இந்த கோவில் அமைந்தது சார்?
ஆமாம், ஒரு மனிதனுக்கு பிரச்சனை என்பது பொருளாதாரம் மட்டும் இல்லை. ஆலயம் கட்டுவதற்கு எங்க திருமங்கை ஆழ்வார் நமக்கெல்லாம் தெரியுங்க.
மாபெரும் மன்னன். அவன் அந்த கோவிலை அரங்கனுக்கு கோவில் அமைக்கும் பொழுது கல்வனாக மாறினான் என்றுதான் கதைகள் உண்டு. அவருடைய லட்சியம் என்ன? இறைவனை நோக்கி நகரணும், இறைவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு போராடினான். அது மாதிரி ஆழ்வார்கள் ஒருவரானால் நான் ஒரு சராசரி மனிதன், அன்றாட வாழ்வியல் போராட்டத்துக்கு. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த நெருப்பு வந்து சிவனாக சக்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு ஜோதிடராக வந்தேன். ஜோதிடராக வர்றதெல்லாம் படித்து வர்றதில்லை. நான் ஒன்றும் பரம்பரை ஜோதிடம் இல்லை. சொல்லுவாங்க கிராமத்தில் பரம்பரை ஆண்டி பஞ்சத்துக்கு ஆண்டிம்பாங்க. நான் ஒன்றும் ஜோதிடம் கற்றுலாம் வரலை. ஜோதிடம் எனக்கு கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை, அதற்கான காலம் இல்லை, நெருக்கடி, வாழ்வியல் போராட்டம் தான். கடலில் தத்தளிப்பவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி என் குருநாதர், கேரளாவில் என்னுடைய குருநாதர் எனக்கு வந்து ஒரு ஜோதிடக்கலை, பிரசன்ன ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய சோழியை உருட்டி பலன் சொல்லக்கூடியதை ஒன்று சொல்லி கொடுத்தாருமா. அதுக்கு வந்து கர்ண பிசாசினி ஒரு தேவி, கர்ணம்னா காது, அந்த தேவி காதில் சொல்லுவாங்க. அவர் சொன்ன மந்திரத்தை நான் தியானிக்கும் பொழுது, தியானித்து எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களுடைய பற்றி பார்த்தீங்கன்னா மேஷம் தொடங்கி மீனம் வரை என்னுடைய இதில் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ் மாத ஜோதிடமும் சரி, ஆங்கில மாத ஜோதிடமும் சரி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சின்னு ஒவ்வொரு கிரக பயிற்சியையும் நான் பிரசன்னத்தின் மூலமாகத்தான் சொல்கின்றேன். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திப்பவங்களுக்கு நான் சோழி பிரசன்னம் பார்க்குறேன். அது சொல்வதற்கு காரணம் அந்த தேவி.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த சோழி பிரசனம்னு சொல்லியிருந்தீங்க. சனி பகவான் கோவில் அமைக்கிறதுக்கான இடமுமே கூட இந்த சோழி பிரசனத்தை தான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு, இந்த சோழி பிரசனம் எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு அவ்வளோ பற்றா வந்து இருந்திருக்கு? நீங்க ஆதியிலே சொன்ன மாதிரி முன்னாடில இருந்தே நான் ஒன்றும் இந்த ஜோதிடம் பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னீங்க. சார் எப்படி சார் உங்களுக்கு இந்த சோழி பிரசனம்?
அருமையான கேள்வி. இந்த கேள்வி இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட நிறைய பார்த்து ஆங்கிட்ட பேசியிருக்கப்ப சொல்லியிருக்காங்க. ஆனால் யாரும் கேட்டதில்லை. இது நம்ம ஒரு முறை கல்லூரி படிப்பை முடித்தது நான் கலங்கி போய்விட்டேன். இந்த உலகத்தில் எப்படி வாழ போகிறோம், எப்படி போராட போகிறோம், நமக்குன்னு ஒரு வாழ்வை எவ்வாறு அமைத்து கொள்ள போகிறோம் என்று கலங்கி நின்ற போது நான் சென்று நின்ற இடம் வந்துமா குச்சனூர். குச்சனூர் வந்து தேனி பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். மனம் கலங்கி உட்காரும் பொழுது தான் எனக்கு இந்த எண்ணம் தோன்றியதுமா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என் பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் கேரளாவை சேர்ந்தவர் தான், மலையத்துவ தேசத்தை சேர்ந்தவர். அவர் தான் எனக்கு வந்து கூட இருந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கேருந்து சுவாமி வரீங்கன்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி வரேன்னு சொன்னால் அவரும் அங்கேருந்து வரேன்னு சொன்னால் ரெண்டு பேரும் பேசிடுவோம். ஏதோ தெரில, பூர்வ ஜென்ம ஒரு இணைப்பா பிணைப்பான்னு தெரியல. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன ஆர்வம்னு கேட்கும்போது எனக்கு ஒரு ஆர்வமும் இல்லை. எனக்கு I don't need any thing, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு இறைவன் இறைவன் இறைவன். அப்போ அதுக்கு ஒரு வழி, வாழ்க்கையை எப்படி ஓட்ட போகிறீங்க தெரியல என்று சொல்லும்போது தான் அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா, எதிர்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய பிரசன்னம், இந்த சொடி பிரசன்னம், ஜோதிடெல்லாம் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. அதை சொல்லக்கூடியவங்கள்ட்ட போய் நான் நின்றுக்கேன், கவலைப்படாதீர்கள் வாருங்கள் என்று கூறி என்ன சொல்கிறதுன்னே தெரில. அந்த நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு 25 வருட காலமாயிடுச்சு. அவர் எனக்கு கூப்பிட்டு இந்த கர்ணபிசாசினி தேவதையை சொல்லி 12 சோழியை என் கையில் கொடுத்து நீங்கள் உருட்டி பாருங்கள், இதை வைத்து தர்மத்திற்கு அது சொல்லுங்கள், அதர்மம் சொல்ல வேண்டாம், நேர்மையாக சொல்லுங்கள், எளிய பரிகாரம் சொல்லுங்கன்னு சொன்னபொழுது நான் பயிற்சி பண்ணமா, தொடர்ந்து பயிற்சி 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 3 மாத காலம் என் குருவோடவே இருந்தேன். அவர் கற்றுக் கொடுத்தது தான் இந்த சோழி பிரசனம் என்பது.
ஓகே சார், இப்போ நீங்க வந்து சோழி பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க சொன்ன பரிகாரம் நிறைவேறி உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உங்கள்கிட்ட வந்து சொன்ன ஏதாச்சும் பத்தி சொல்ல முடியுமா சார்?
அம்மா, ரெண்டு விஷயமா நீங்கள் சொல்கிறது பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது. அதாவது மருத்துவர்கிட்டையும் ஜோதிடர்கிட்டையும் யாரும் வரமாட்டாங்கம்மா. ஒரு வருவாங்க, வயிற்று வலியோடு வருவாங்க, தலைவலியோடு வருவாங்க, காப்பாற்றுங்கள் என்று கதறுவார்கள். அந்த மருத்துவர் அவருக்கு அதெல்லாம் செஞ்சு முடித்து திரும்ப போய் நன்றின்னு எந்த மருத்துவற்றையும் எந்த நோயாளியும் சொன்னதில்லை. அதே மாதிரி எந்த ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடியவற்றை திருமண வாழ்வாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்ததுக்கப்புறம் வந்து சொல்வதே இல்லை. அதை அவர்கள் எதிர்பார்ப்பதும் இல்லை.
திரும்ப கூட உங்கள்கிட்ட இந்த பிரச்சனை தீர்ந்தது நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல சார் மறுபடியும்?
இல்லை, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் அது எல்லாத்தையும் எல்லாம் சொல்ல முடியாமா. என்னுடைய அனுபவத்தை கீதையில் கண்ணன் சொன்ன மாதிரி தான் நம் கடன் பணி செய்து நம்மளுடைய கடமை இருக்குது, நாம் செஞ்சுக்கிட்டே போவோம்.
ஓகே சார், உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் நிகழ்த்திய வந்து அருமைகள்லாம் அற்புதங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
எத்தனைங்க, ஒன்றா இரண்டா, அது சொன்னால் வேற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கிறதே ஒரு சராசரி மனிதன். எல்லாம் இழந்தேன். ஒரு காலகட்டத்தில் எல்லாம் இழந்தேன், எல்லாம் என்னை விட்டு நகர்ந்தார்கள். நலன் நமக்கெல்லாம் தெரியும். வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், நல்லவன் நலன் கதை என்பார்கள். அந்த நலன் வாழ்வை விட ஒரு பங்கு மேலே எல்லாம் இழந்து நின்ற பொழுது என்னை காப்பாற்றியது இந்த சோழி பிரசன்னந்தாம்மா. தெய்வ நம்பிக்கை. என்னை பொறுத்தவரை கடவுள் உண்டா என்று கேட்டால் உண்டு, கடவுள் உண்டா என்று கேட்டால் உண்டு, கடவுள் உண்டா என்று கேட்டால் சத்தியமாக உண்டு. அதற்கு உதாரணம் நான் தான். எல்லாம் இழந்து, உறவை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவில் இன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி ஒரு உயர்ந்த நிலையில் என்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பவன் இறைவன் தான்மா. தெய்வ பக்தி. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், கடவுளை கும்பிட்டோன்னே எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு விதை போட்டால் அது முளையிறதுக்கு கொஞ்சம் காலம் இருக்கு இல்லையா? அதாவது தான் மந்திரம் சொல்கிறோம், ஓம் ஸ்ரீம் கிரீம்னு சொல்கிறோம். அந்த கிரீம் என்கின்ற பீஜம் ஒரு விதையை போட்ட உடனே அது மரமாயிடாது. நம்ம என்ன பண்ண, கடவுள்கிட்ட போன உடனே நம்ம இஎம்ஐ பணம் கட்டிடலும், நம்ம கடன் தீர்ந்துலும், நம்ம பிரச்சனை தீர்ந்துலும், பொண்ணும் பொருள் அதெல்லாம் இல்லைம்மா. கர்மாவுக்கேற்ற பலன் தான். அதன் மாதிரி பார்க்கும்போது நாம் என்ன விதைக்கிறோமோ அதை தான் நான் அறுவடை செய்வேன். என்னுடைய அனுபவத்தில் ஒரு தாயை விட, தந்தையை விட, நண்பனை விட உயர்ந்தவன் எனக்கு சனீஸ்வர பகவான்.
கோவில் கட்டி எத்தனை வருடங்கள் சார் ஆகுது?
கிட்டத்தட்ட 10-12 வருடங்கள் ஆயிடுச்சு.
நிச்சயமா சார், உங்க கோவில் பத்தி நிறைய விஷயங்களை சொன்னீங்க, ரொம்பவே நன்றி சார்.